இது போன்ற விழிப்புணர்வு பற்றிய வீதி நாடகம் முதல்ல நடத்தி மக்களுக்கு நல்ல அறிவுகளை வருத்தமைக்க நன்றி. அது மாத்திரமல்லாமல் இது போன்ற ஒவ்வொரு கருத்துக்களையும் இதன் அமைப்பினூடாக இந்த கதிரவன் யூடியூப் சேனல் ஊடாக மக்களுக்கு அறிய தந்தமைக்கும் மக்கள் அறிந்து கொண்டமைக்கும் நிறைய இளைஞர்கள், புத்திஜீவிகள், அதாவது சிறுவர்களும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். நிச்சயமாக படிப்பென்றால் என்ன, வாழ்க்கை வலயம் என்றால் என்ன என்றதை அறிஞ்சிருப்பார். மிக்க நன்றி. இது போன்ற நாடகங்கள், வீதி நாடகங்கள் ஊடாக விழிப்புணர்வு தந்தமைக்காக.
பொம்பளையா ஒரு புருஷங்காரன் அடுப்பில் அங்குதேல.
அப்ப உத்தியோகமான ஒரு பெண் தேவைன்னு சொல்லி நீங்க எடுத்தீங்க?
நான் தான் எடுத்தேன். என்ன வீட்டு வேலை செய்ய?
வாங்க பாப்போம்.
நான் உண்ட மகள் ஒரு ஒரு ரோட்டா சுத்தி திரியுது என்று சொல்ல அப்புறம்.
நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் எங்க அப்பாட்ட போய் சொல்லல. படிக்கிற வயதுல பொம்பளை பிள்ளைகள் படிக்கத்தான் வேணும். கல்யாணம் கட்டிட்டு வேற வீட்டுக்கு போறல.
இங்க பாரு, என் மகனுக்கு பேசி வச்சிருக்கி. நில்லு வாரம்.
அப்பங்கார எவ்வளவு சொல்ற புட்டுக்கு உள்ள உன படிப்பு தேவையில்ல, சரியா?
இளம் வயது திருமணம் இன்றே இங்கு ஒளியொனும். இடர்களின்றி குடும்பமும் சந்தோஷமாய் வாழணும்.